Student, welcome to Dharan Academy. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் குரூப் ஃபோர் எக்ஸாமோட தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிட்டோம்னா அதில் நாலு ஆப்ஷன் இருக்கும். அந்த நாலு ஆப்ஷனுக்கு என்னென்னங்கிறத நம்ம டீப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். வா என்ற வேர் சொல்லின் வினைமுற்று என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ வந்து வந்தால், இல்லைன்னா வந்தான்னு வரும். ஏன்னா ஆண்பாலாக இருந்தால் வந்தான்னு வரும். ஸோ வந்தான், இது ஆன்சர். ஸோ மற்ற மூணு ஆப்ஷனுக்கு என்னென்னு பார்ப்போம். வந்த, இது ஆள முடிஞ்சிருக்கா? ஸோ இது பெயரெச்சம். வந்து, ஊ அல்லது ஈல முடிஞ்சிச்சுன்னா அது வினையெச்சம். வந்தவர், இது வந்து வினையாளனையும் பெயரை குறிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தாச்சு. ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ராமன் வந்தான், அது வந்து ஒரு எழுவாயோட ஒரு வினைமுற்று வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு எழுவாய் தொடர். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது இதோட ஆப்ஷன் பார்த்தாச்சு. மற்ற மூணுதுக்கும் பார்ப்போம். வினைமுற்று தொடர். வினைமுற்று தொடர்னா இதை திருப்பி போட்டு பாருங்களேன். வந்தான் ராமன் அப்படின்னு எழுதணும்னா அது வந்து வினைமுற்று தொடர். பெயரச்ச தொடராக இருந்தால் நான் வந்த பையன், நல்ல பையன், இந்த மாதிரி ஆள முடிஞ்ச பெயரெச்சத்தை கொண்டு ஒரு தொடர் வந்து முடிஞ்சிருந்துச்சுன்னா அது பெயரெச்ச தொடராக இருக்கும். வினையெச்ச தொடராக இருந்துச்சுன்னா ஊல முடிஞ்சிருந்துருக்கணும், இல்லை ஈல முடிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி முடிஞ்சிருந்தால் அது வினையெச்ச தொடர். நெக்ஸ்ட்டு கொஸ்டின், ஒரு அடியில் முதல் மூன்று நாலாம் சீர்களில் முதலெழுத்து அளவெடுத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வரத் தொடுப்பது டேஸ் எதுகை எனப்படும். அதாவது ஒரு அடியில் ஒன்று மூணு நாலு இதெல்லாம் வந்துச்சுன்னா அதை மேற்கதுவாய். ஏன்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தாலே அதை எதுகைன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து மேற்கதுவாய் எதுகை. ஸோ நெக்ஸ்ட்டு மற்ற மூணு ஆப்ஷனில் உள்ளது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கூழை. கூழைங்கிறது வந்து ஒன்று ரெண்டு மூணு, முதல் அந்த மூன்று சீர்கள் வந்து ஒன்றாக இருக்கிறத தான் நம்ம வந்து கூழைன்னு சொல்லுவோம். கீழ்கதுவாய்னா ஒன்று ரெண்டு நாலு, இது வந்து ஒன்றி வர தொடுப்பதாக இருக்கும். ஒருவுனா ஒன்றும் நாலும், அதாவது ஒன்றாவது சீரும் நாலாவது சீரும் வந்து முதல் எழுத்தோ இல்லை இரண்டாம் எழுத்தோ வந்து ஒரே மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட்டு கொஸ்டின், இச்சொல்லின் பொருள் நனந்தலை உலகம். நனந்தலை உலகம்னா அதுக்கு ஆப்ஷன் ஏ அகன்ற உலகம், அதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஐந்தாவது கொஸ்டின், பழமொழியினை நினைவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க.
மரத்தை இலை காக்கும். ஆப்ஷன் சி தான் இதுக்கு ஆன்சர், மானத்தை பணம் காக்கும். அடுத்த ஆறாவது கொஸ்டின், மோனை சொல்லை கண்டறி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூத்தொடு பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ. ஸோ இதில் மோனைனாலே முதல் எழுத்து வந்து ஒன்றி வர்றதாக தான் இருக்கணும். ஆப்ஷன் படி பார்த்தோம்னா இதில் பார்த்தோம்னா நந்தவனமும் இருக்குது, நற்றமிழும் இருக்குது, பண்ணோடு இருக்குது, பார்னு இருக்குது. ஆனால் ஆப்ஷனில் நமக்கு நந்தவனம் நற்றமிழ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, அதுதான் ஆன்சர். ஏழாவது கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னா ஒற்றுமையின்மை. எட்டாவது கொஸ்டின், விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தலப்புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். அதுக்கு என்ன கொஸ்டின்னா ஆப்ஷன் டி, தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? அதுதான் வந்து கரெக்டாக அமையும். ஏன்னா தல புராணங்கள் என்றால் என்ன, ஐயா அது அதை பற்றின டெஃபனிஷன் வந்து அங்கே கொடுக்கவே கிடையாது. இன்னொன்று எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. எத்தனை வகை வகையை பற்றி அவங்க எதுவுமே சொல்லவே கிடையாது. அவர் எப்படி பாடினார் அதை பற்றி அவங்க கொடுக்கல. அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். நைன்த்து கொஸ்டின், செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. செந்தமிழ்னாலே நமக்கு செம்மை கூட்டல் தமிழ்னு வரும். ஸோ செம்மை மை விகுதி வந்திருக்கனால அது வந்து பண்பு தொகை. ஒன்றன் பால் வினைமுற்று விகுதினா அதாவது ஒன்றன் பால்னாலே அக்ரிணையை குறிக்கிறதா தான் இருக்கும். ஸோ அதை வச்சு வர்ற ரூ டு து இந்த விகுதிகளைத்தான் நம்ம வந்து ஒன்றன் பால் வினைமுற்று விகுதின்னு சொல்கிறோம். அதாவது வந்தது, போயிற்று அந்த மாதிரி முடியுதா, அது வந்து எல்லாமே அக்ரிணை பொருளை தான் குறிக்கும். அதனால தான் வந்து இது ஒன்றன் பால் விகு வினைமுற்று விகுதி அப்படின்னு சொல்கிறோம். இரண்டாம் வேற்றுமை தொகைனா ஐயில் முடிஞ்சிருந்திருக்கணும். அதாவது ஐ விகுதி வந்து மறைஞ்சு வந்திருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து டி வினைத்தொகை. வினைத்தொகைனா அதாவது அதில் வந்து ஒரு பெயர் சொல்லும் வினைச்சொல்லும் வந்திருக்கும். அது வந்து குறிப்பால் வந்து மூன்று காலத்தையும் வந்து மறைத்து காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்போ நம்ம ஊறுகாய் அப்படின்னு எழுதுகிறோம்னா ஊறுகாய் என்ன சொல்லுவோம்? ஊறுகின்ற காய், ஊறும் காய், ஊறின காய், அந்த மாதிரி மூன்று காலத்தையுமே வந்து மறைத்து காட்டுதுன்னு சொல்கிறோம். அதை தான் வந்து வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு பத்தாவது கொஸ்டின், காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி தண்டி அலங்காரம், அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். பதினோராவது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இதுக்கு வந்து ஆப்ஷன் பி இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார், இதுதான் வந்து கரெக்டாக இருக்குது. பன்னெண்டாவது கொஸ்டின், மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். மரபு பிழை வந்து நல்லா பார்த்துக்கோங்க, ஏன்னா அடிக்கடி இது நிறைய கொஸ்டின்ஸ்லேருந்து வரும். ஸோ கூரை வந்து வேய்ந்தனருங்கிறது தான் கரெக்டாக இருக்கும், போட்டனருங்கிறது வந்து தப்பானதாக தான் இருக்கும். பதிமூணாவது கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிக. இப்போ இது வந்து ஓசையோட வகைகளை கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஓசை இருக்குது? செப்பல் ஓசை, அகவல் ஓசை, துள்ளல் ஓசை, ஓங்கல் ஓசைன்னு இருக்குது. ஆக்சுவலி ஓங்கல் ஓசைன்னு ஒரு ஓசையே கிடையாது, தூங்கல் ஓசைன்னு தான் இருக்கும். ஓங்கல் ஓசைன்னு வந்து ஒன்று இல்லை. இப்போ என்னென்ன ஓசை? செப்பல் ஓசை இது வந்து வெண்பாக்குரியது, அகவல் ஓசை வந்து ஆசிரியப்பாக்குரியது, துள்ளல் ஓசை அப்படின்னா வஞ்சிப்பாக்குரியது, இந்த தூங்கல் ஓசை வந்து களிப்பாக்குரியது. நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னா அகவல் ஓசை ஆ ஆலே வந்துடும் ஆசிரியப்பான்னு, தூங்கல் ஓசை களிப்பானா களியை சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஷார்ட்கட் வச்சு படிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு பதினாலாவது கொஸ்டின், எதிர்சொல் அறிதல். ஊக்கம்னா அதுக்கு ஆப்போசிட் வந்து சோர்வு. பதினஞ்சாவது கொஸ்டின், பிரித்தெழுதுக. நீருழைப்பு என்பதனை பிரித்தெழுதுக. நீருழைப்பு வந்து நீள் கூட்டல் உழைப்பு அப்படின்னு தான் வந்து பிரிச்செழுதணும். நெக்ஸ்ட்டு பதினாறாவது கொஸ்டின், படமாடக் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாடா கோயில் நம்பர்க்கு அங்கு ஆக, நடமாடா கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயல் படமாடா கோயில் பகவர்க்கு அது அது ஆமே. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மோனைன்னு பார்த்திங்கன்னா முதல் எழுத்து ஒன்றி வருவதை நம்ம மோனைன்னு சொல்லுவோம். படமாடா பகவர்க்கு, அதாவது ஒன்று ஒன்று, இது வந்து மூணாவது பிளேஸு. ஸோ ஒன்றும் மூணும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அது பொழிப்பு மோனை அப்படின்னு சொல்லுவோம். இணை மோனைனா ஒன்றும் ரெண்டும் வந்து சேமாக இருக்கிறது. ஒரு மோனை அப்படின்னா ஒன்றும் நாலும். கூழை மோனைனா ஒன்று ரெண்டு மூணு, இது மூணுமே வந்து ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து கூழை மோனை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. பூக்களை பறிக்காதீர். பூக்களை பறிக்காதீர் அப்படின்னு சொல்கிறது கட்டளை வாக்கியம். மற்ற மூணு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. செய்தி வாக்கியம், வினா வாக்கியம், பிறவினை வாக்கியம். செய்தி வாக்கியம் அப்படின்னா இப்போ முதலமைச்சர் நாளை தமிழகம் வருகிறார் அந்த மாதிரி சொல்கிறது செய்தி வாக்கியம். வினா வாக்கியம்னா கண்டிப்பாக அதில் கொஷின் மார்க் இருக்கணும். அதாவது நீ கடைக்கு செல்வாயா அந்த மாதிரி ஏதாவது ஒரு கொஷின் மார்க் இருக்கா, அது வந்து வினா வாக்கியம். பிறவினை வாக்கியம்னா இன்னொருத்தவங்க செய் செய்கிறத சொல்கிறது. இப்போ வந்து கபிலன் திருக்குறள் பயிற்றுவித்தான் அந்த மாதிரி சொல்கிறது வந்து பிறவினை வாக்கியம்.
நெக்ஸ்ட்டு வந்து இமிலிசை இலக்கண குறிப்பு அறிக. இமிலிசைங்கிறது வினைத்தொகை, வினைத்தொகையை குறித்திருக்கும். மற்றது பண்புத்தொகை. பண்புத்தொகைனா அதில் மை விகுதி வந்திருக்கணும். வினையாளனின் பெயர்னா அதாவது ஒரு வினைத்தொகை வந்து அடுத்தடுத்து வரும். இப்போ வந்தான் அப்படின்னு முடித்தா அது வினை முற்றா போயிடும். ஆனால் வந்தான் சென்றான் அப்படின்னு சொல்லும்போது அந்த வந்தான்ங்கிறது வந்து வினையாளனின் பெயரை குறிக்கிறதா இருக்கும். வந்தவர் இந்த மாதிரி குறிக்கிறது ஃபுல்லாமே வினையாளனின் பெயரை குறிக்கும். வினை முற்றுனா அந்த செயல் வந்து அதோடைய முற்று பெற்றிருக்கும். வந்தான் அதோடைய முடிஞ்சிருச்சா, சென்றான் அதோடைய முடிஞ்சதை வினை முற்று அப்படிங்கிற சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பத்தொன்பதாவது கொஸ்டின், மல்லிகை சூடினால் என்பது ஆப்ஷன் சி பொருளாகு பெயர். பொருளாகு பெயர், ஆகு பெயர்னாலே அதாவது ஒரு சொல் அதற்கு ஆகி வராமல் மற்றொரு பொருளுக்கு ஆகி வர்றது தான் நம்ம ஆகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே மல்லிகை சூடினால் என்பது வந்து பொருளாகு பெயராக வருது. ஆகு பெயரில் வந்து ஒரு பதினாறு வகைகள் இருக்கும். அதில் வந்து சில டைப்ஸ் வந்து இதில் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ பண்பாகு பெயர் அப்படின்னா வீட்டிற்கு வெள்ளை அடித்தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சொல்லும்போது வெள்ளைங்கிறது வந்து அங்கே வெண்மையை குறிக்காமல் அந்த சுண்ணாம்போட இதை தான் சொல்லுவாங்க. அதனால வந்து அது அந்த பொருளுக்கு ஆகி வராமல் மற்றொருக்கு ஆகி வருது. அதனால வந்து பண்பாகு பெயர். தொழிலாகு பெயர் அப்படின்னா அவியல் உண்டான் அப்படின்னு சொல்லும்போது அவியல்ங்கிறது அந்த காய்கறிகளை அவிச்சதை தான் நமக்கு அந்த தொழிலை தான் குறித்து சொல்கிறோமே தவிர அந்த காய்கறிகளை சொல்லலை. அதனால வந்து இது தொழிலாகு பெயராக வருது. காலவாகு பெயர் அப்படின்னா சித்திரை வந்தாள் அப்படின்னா சித்திரையில் பிறந்தவள் வந்தாள் அப்படிங்கிறதுக்கு தான் இது ஆகி வர்றதுனால இது வந்து காலவாகு பெயராக இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இருபதாவது கொஸ்டின், பயனில்லாத கலர் நிறம் ஒப்பானவர்கள். ப அந்த பயனில்லாத கலர் நிறத்திற்கு ஒப்பானவர்கள் யாருன்னா கல்லாதவரை தான் வந்து திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். இருபத்தி ஓராவது கொஸ்டின், திருக்குறளில் வழியில் துன்பப்படுபவர். ஆப்ஷன் டி நாவை காக்காதவர். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு பழம் மரம் பழுந்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி யாதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ உவமை அணி தான். ஏன்னா இதில் அற்றுங்கிற ஒரு உவமை உருபு வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ அதனால் வந்து இது உவமை அணி தான். ஸோ நம்ம மற்ற மூணு அணிங்கிற என்னென்னங்கிறத பார்க்கலாம். பிரிது மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணினா என்னென்னா தான் சொல்ல வந்த கருத்தை வந்து நேரடியாக கூறாமல் ஒரு மற்றொரு பொருள் மேலே வச்சு கூறுறது தான் வந்து பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்கிறோம். வேற்றுமை அணி அப்படின்னா முதல்ல ரெண்டுக்குள்ள ஒற்றுமையை கூறிட்டு வேற்றுமையை கூறிட்டு அதுக்கப்புறம் ரெண்டுக்குள்ள ஒற்றுமையை சொல்கிறது தான் வந்து வேற்றுமை அணி அப்படின்னு சொல்கிறோம். தன்மை அணினா இருக்கிறத உள்ளதை உள்ளவாறே கூறுறதை தான் வந்து தன்மை அணின்னு சொல்கிறோம். இதை தன்மை நவிற்சி அணின்னு கூட நம்ம சொல்லலாம். இயல்பு நவிற்சி அணி, தன்மை அணி, தன்மை நவிற்சி அணி எல்லாமே வந்து இந்த தன்மை அணியை தான் குறிக்கும்.
இருபத்தி மூணாவது கொஸ்டின், ஔவையார் இயற்றிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஔவையார் இயற்றிய நூல் வந்து ஆப்ஷன் டி ஞானக்குரல், அதான் வந்து கரெக்டான ஆன்சர். வெற்றி வேட்கை இந்த நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிவீரராம பாண்டியன். இதுக்கு இன்னொரு பேர் என்ன இருக்குன்னா நறுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அருங்கலச்செப்பு, இது சமண முனிவர்கள் ஒருத்தர் வந்து இதை வந்து இதை இயற்றியிருப்பார். நன்னெறி வந்து யார் இயற்றியிருப்பா அப்படின்னா சிவபிரகாச அடிகளார், அவங்க தான் வந்து இதை இயற்றியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின், கரைபொரு இலக்கண குறிப்பு தருகன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இதோட இலக்கண குறிப்பு வந்து ஆறாம் வேற்றுமை தொகை தான் கரெக்டான ஆன்சர். ஆனால் நமக்கு வந்து ஆன்சர் கீழே வந்து இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மோஸ்ட்லி ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் வந்துட்டாலே ஜியு போப் தான். திருக்குறள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததாக இருக்கட்டும், திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததாக இருக்கட்டும், இல்லை புறநானூற்றோட சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததாக இருக்கட்டும், எல்லாமே யார் வருவா அப்படின்னா ஜியு போப்பு தான் வருவாங்க. இருபத்தாறாவது கொஸ்டின், வளவன் ஏவா வானூர்தி எனும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் ஆப்ஷன் பி புறநானூறு. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், புறநானூறு இந்நூலை the four hundred songs of war and wisdom anthology of poem from classical Tamil Purananuru எனும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா option D George L Hart அப்படிங்கிறவங்க தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், இருபத்தெட்டாவது கொஸ்டின், கிறிஸ்துவின் வருகையை முன் அறிவித்த முன்னோடி யாருன்னா ஆப்ஷன் ஏ அருளப்பன் தான். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தேபாவணியின் பாடுடை தலைவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி வளன்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். முப்பதாவது கொஸ்டின், முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்களச் சிறப்புடைய நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி சோழ நாடுங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். முப்பத்தோராவது கொஸ்டின், சேரி மொழியார் செவ்வித கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றிற் புலனல்ல மொழி புலனுணர்ந்தோரே தொல்காப்பியரின் இவ்வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஆப்ஷன் டி பல்லுங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி தூது. தூதுங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். முப்பத்தி மூணாவது கொஸ்டின், சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ குடக்கூத்துன்னு தான் சொல்லுவாங்க கரகாட்டத்தை. முப்பத்தி நாலாவது கொஸ்டின், யோக சமாதி உகந்தவர் சித்தர் சித்தரே என்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி திருமூலர் தான் வந்து கரெக்டான ஆன்சர். முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், இது அடிக்கடி கேட்குற கொஸ்டின். ஸோ இதை நிறைய குரூப் ஃபோராக இருக்கட்டும் குரூப் டூவாக இருக்கட்டும் எல்லா கொஸ்டின்லையுமே இந்த கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வெட்ட வெளியாக கடவுளை வழிபடுவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கடுவெளி சித்தர் அப்படிங்கிறதா கரெக்டான ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு கொஸ்டின் முப்பத்தாறு, புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர் உ வே சாமிநாதர். ஸோ இதான் வந்து கரெக்டான ஆன்சர். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் ஆப்ஷன் சி திரு we Kalyana சுந்தரனாருங்க தான் கரெக்டான ஆன்சர். முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஆப்ஷன் சி கால்டுவெல். முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தாதா சாஹிப் தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். நாற்பதாவது கொஸ்டின், நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் ஆப்ஷன் பி நா முத்துசாமி. நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது ஆப்ஷன் டி தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். மிகப்பெரிய நூலகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா, அதாவது ஆசியாவிலே இரண்டாவது மிகப்பெரிய நூலகம். ஏன்னா சீனாவில் இருக்கிறது தான் ஃபஸ்ட்டாக இருக்கும். அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து இரண்டாவது மிகப்பெரிய நூலகமாக இருக்குது. நாற்பத்தி இரண்டாவது கொஸ்டின், மஞ்சக்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி எதுன்னு கேட்டிருக்காங்க. கீழ்காய் நெல்லினாலும் கீழா நெல்லினாலும் கீழ்வாய் நெல்லினாலும் இது எல்லாமே ஒரே தாவரத்தை தான் குறிக்குது. ஸோ இவை மூன்றுங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், உப்பள தொழிலாளர்கள் உவப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் எதுன்னு கேட்டிருக்காங்க. கரிப்பு மணிகள். இது டென்த்து புக்கில் இருக்குது. ராஜம் கிருஷ்ணன் அவங்களோட ஒரு நூல் தான் வந்து இந்த கரிப்பு மணிகள். ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பா சிங்காரம் அவங்க தான். நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? ஆப்ஷன் பி திருவிக்காங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து செய்தி படம். செய்தி படம்னாலே எங்கெங்கே என்னென்ன நியூஸ்லாம் நடக்குதோ அது எல்லாத்தையுமே வந்து நமக்கு காமிக்கிற மாதிரி இருக்கும். நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர். மோஸ்ட்லி நவ க நவீன கதை இலக்கியம் அப்படின்னு கேட்டாலே அது வந்து புதுமை பித்தனை தான் சொல்லுவாங்க. நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர். நாடக அதாவது தெருக்கூத்துன்னு வந்துட்டாலே நா முத்துசாமிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த கொஸ்டினில் பாருங்கள், நா முத்துசாமியை பற்றி மட்டுமே ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ டென்த்தில் புக்கில் இருக்குது, நல்லபடியாக பார்த்துக்கோங்க.
நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரவண பிதிர்த்திங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா அவர் வந்து ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்து உண்மையை பேசணும்னு கற்றுக்கிடுவார். ஆனால் அன்பாக நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத சரவண பிதிர்த்தி அப் அந்த நூல் மூலியமாக தான் வந்து அவர் கற்றுக்கிடுவார். நெக்ஸ்ட்டு ஐம்பதாவது கொஸ்டின், அலக் இது வந்து ஒரு பொறுத்து கொஸ்டின். அலெக்சாண்டர் பெயின் அப்படிங்கிறது குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல். அடுத்து ஹாங் மான்ஸ்கி அப்படிங்கிறது கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரத்தை அவர் கண்டுபிடிச்சிருப்பார். அடுத்து ஜான் ஜெஃபார்டு பாரன்கிறது தானியங்கி பண இயந்திரம், ஏடிஎம் மிஷின் சொல்கிறோமா அது. நெக்ஸ்ட்டு வந்து மைக்கேல் அல்பிரிட்ஜுங்கிறது இணைய வணிகத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி ஐம்பது கொஸ்டின் பார்த்தாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஐம்பது கொஸ்டினை பார்க்கலாம். இதில் உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷனுக்காக யூஸ் ஆகும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க.